கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகளாவிய ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருந்தது. அந்த போரிலே அநேக ஆயுதங்களை இழந்து, சரீரத்தின் அங்கங்களை இழந்து பலரும் பலவிதமான வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு இராணுவ முகாமிலே பக்கத்து இராணுவ முகாமில் உள்ளவர்களுக்கு செய்தி அனுப்பி, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் போர் நிறுத்தத்தை கடைபிடிப்போம், நமது தேச தலைவர்களிடத்திலிருந்து ஒருபோதும் போர் நிறுத்தம் வராது, போரை நிறுத்தும்படி அவர்கள் சொல்ல மாட்டார்கள், ஆனால் நமக்குள் இனி போரிடுவதை கொஞ்சம் நிறுத்திவிட்டு அந்த ஒரு நாள் ஓய்வு நாள் ஆராதனையை நாம் நடத்துவோம் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே செய்தி அனுப்பி கொண்டார்கள். அப்படியே ஒரு நாள் ஓய்வு நாள் விடப்பட்டது. அந்த நாளிலே அந்தந்த இராணுவ முகாமில் உள்ளவர்கள் தங்களுக்குள்ளே ஒன்று கூடி ஒரு ஆராதனை நடத்தி கொண்டார்கள். அவர்கள் எல்லாருக்கும் பொதுவான செய்தியை சொல்லும்படிக்கு ஒரு போதகர் வந்தார். நீங்கள் மிகவும் துக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள், தூரத்திலே இருக்கிறீர்கள், குடும்பங்களை பிரிந்திருக்கிறீர்கள், பலவற்றை இழந்திருக்கிறீர்கள். ஆனாலும் கர்த்தர் உங்களை கொண்டு புதிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி செய்தி அளித்தார். அவர்களெல்லாம் கொஞ்சம் பேர் ஊக்கமடைந்தார்கள், கொஞ்சம் பேர் அதை ஆறுதல் அடைந்து கொண்டார்கள். கடைசியாக ஒருவர் சொன்னார், ஐயா, நாங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே புதிய உலகத்தை கட்டி எழுப்புகிறவர்களாகவா தோன்றுகிறோம்? இந்த உலகத்தை அழித்துக் கொண்டிருக்கிறோம், ஒருவரை ஒருவர் தாக்கி அழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை தேச தலைவர்களின் மத்தியிலே கர்த்தர் ஒரு உணர்வை தந்து சமாதானத்தை குறித்த ஒரு வேட்கையை தந்தால்தான் இந்த உலகத்தை முதல்ல போர் என்ற ஒன்று நிற்கும், அழிவு என்ற ஒன்று நிற்கும். அழிவு என்ற ஒன்று நின்ற பிறகுதான் ஆக்கப்பூர்வமாக எதையாவது செய்ய முடியும். எனவே இந்த உலகத்தை மிக முக்கியமானது நீங்கள் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி இன்னும் நன்றாய் போர் புரியுங்கள் என்று சொல்லி ஊக்குவிப்பது அல்ல. உலகத்திலே சமாதானம் வேண்டும். சமாதான கர்த்தராகிய அவர் தேச தலைவர்களுக்கு நல்ல புத்தியை தந்து போர்களினால் பிரயோஜனம் இல்லை என்பதை உணரச் செய்து எல்லா இடத்திலும் போர்கள் நிறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஜனங்கள் தங்கள் ஆற்றலையும் அறிவையும் ஆக்கப்பூர்வமான காரியங்களை பயன்படுத்த முடியும். இல்லை என்றால் இந்த உலகம் அழிந்து கொண்டே வருகிறது, சீக்கிரத்தை அழிவுறும். கர்த்தர் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் படைத்தால்தான் இந்த உலகம் புதிதாக மாறும். இல்லை என்றால் தங்களை தாங்களே மக்கள் அழித்துக் கொள்வார்கள் என்று சொன்னார். எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். நாம் உள்ளத்தில் புதிதான ஆவி வர வேண்டும், சமாதானத்தை குறித்த நாட்டம் வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் உலகம் அழிவிலிருந்து மீட்கப்பட்டு புதிதானவைகளை உண்டாக்கி கொள்ளும். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட சமாதான சிந்தனையை இந்த உலகத்தின் தலைவர்களுக்குள்ளும் மக்களுக்குள்ளும் தந்தருளும்படிக்கு நாம் அவரை நோக்கி ஜெபிப்போமாக. இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, இந்த உலகத்தை சமாதானத்தை தரும்படிக்கு வந்தவரே, சமாதானம் எங்கே இருக்கிறதோ அப்பொழுதுதான் அங்கு புதிய கண்டுபிடிப்புகள், புதிதானவைகள் உருவாகும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை ஒவ்வொரு ஜனத்துக்கும் ஒவ்வொரு தேசத்தின் தலைவர்களுக்கும் தந்து உலகம் சமாதானத்தை நோக்கி போக தேவரீர் கிருபை செய்தருளும். உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.